வணக்கம்ங்க. 20/5/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் 3 ஜோடி கன்றுகளுடைய பதிவுகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்ட நண்பர்களுக்கும் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு குறிப்பாக கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை நாங்கள் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு கயிறுகள் மாற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வலதுபுறம் இருக்கிறது 3 to 4 மாதம் ஆச்சுங்க. இடதுபுறம் இருக்கிறதுக்கு 2 மாதம் ஆச்சுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. ரெண்டுமே தரமான கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. வலதுபுறம் இருக்கிற கன்று பார்த்தீங்கன்னா நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, விலை குறைவான கன்றுகளாக வேணும், சுழி சுத்தமான கன்று, நல்ல பால் வர்க்கமான ரெட்டநாடி கன்னாக வேணும்னா ரெண்டு கன்றுமே நல்ல ரெட்டநாடி கன்றுகளாக வருங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி விற்பனைக்காக கொண்டு வர்றோமுங்க. நிறைய பேர் வந்து காங்கேயம் கன்றுகள் வந்து விலை குறைவாக எதிர்பார்க்குறாங்க. விலை குறைவான கன்றுகள் வரும்போது நம்ம நிறைய பதிவுகள் போடுறோம். காங்கேயங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எண்ணிக்கையில் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. இந்த மாதிரியான கிடாரி கன்றுகளை இப்போ நம்ம தேர்வு செஞ்சு வளர்க்கும் போது தான் நம்ம வந்து ஒரு 2 வருடம் 3 வருடம் கழித்து காங்கேயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் மாடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்காவது மாடுகள் இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக காங்கேயம் மேலே ஈடுபாடு இருக்கிறவங்க இந்த மாதிரியான தரத்தில் கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி வளர்க்கலாம். தவிடு வச்சும் வளர்க்கலாமுங்க, பால் கொடுத்தும் வளர்க்கலாம். தவிடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்குங்க. ஒரு 1/4 கிலோ ஊற வச்சிங்கன்னா போதுங்க 2 கன்றுக்கு சேர்த்தி. அடுத்த நாள் காலையில் இந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே நெல் உம்மி தவிடுங்க, புழுங்கலரிசி தவிடுன்னு சொல்லுவாங்க. தவிடு ஒரு 100 கிராம் 200 கிராம் உள்ளே போட்டுங்க. ஒரு 50 கிராம் டு 100 கிராம் நாட்டு சக்கரை, ஒரு 10 கிராம் கல்லுப்புங்க போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. பெசரனாப்பில் 2 உருண்டையாக எடுத்து 2 கன்றுகளுக்கு வச்சிங்கன்னா கன்றுகள் வந்து வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்குங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவை கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கு நல்லா சாப்பிடுங்க. தாது உப்பு கலவை கட்டிகள், அதாவது மினரல் மிக்சர் சால்ட் வந்து அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அதை நீங்கள் போய் 1/2 கிலோ 1 கிலோ 2 கிலோ அளவில் கிடைக்கக்கூடிய கட்டிகளை நீங்கள் வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்குங்க. அது உடலில் ஏற்படக்கூடிய சத்து குறைபாடை போக்கக்கூடிய தன்மை, அதாவது மினரல்ஸ் குறைபாடு ஏதாவது இருந்ததுன்னா தாது உப்பு கலவை கட்டிகள் கட்டுவதன் மூலியமாக அதனுடைய குறைபாடு நீங்குங்க. கன்றுகளுடைய உடல் வளர்ச்சிக்கு மினரல்ஸும் கண்டிப்பாக வேணுங்க. மினரல் டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்காதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காளை கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது காங்கேயங்கன்று, வலதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுங்க. ரெண்டுமே நல்ல கன்றுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லம்பாடி கன்றுக்கு 6 மாதம் ஆச்சுங்க. காளை கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா மயில கன்றுக்கு ஒரு 5 to 6 மாதம் இருக்குங்க. ரெண்டும் ஜோடியில் நல்ல கன்றுகள். ரேஸுக்கு பழக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான ஜோடியை வாங்கி தேர்வு செஞ்சிங்கன்னா தாராளமாக ஒரு 6 மாதம் கழித்து பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல கன்றுகளாக வந்து சேருங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. லம்பாடி கன்றுக்கு 6 மாதம் ஆச்சுங்க. மயில கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆக போகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இரண்டுக்கும் முகரை புதுசு மாற்றி இருக்குது. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல சூட்டிப்பான ரேஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற தரத்தில் இருக்கக்கூடிய காங்கேயம் செவலை காளை கண்ணும் லம்பாடி காளை கண்ணுங்க. ரெண்டுமே அருமையான கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல சூட்டிப்புங்க. ரெண்டும் ஜோடியில் அருமையாக வந்து சேருங்க. இரண்டுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 to 12 மாதம் இருக்குங்க. இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல முகக்கூறான கண்ணுங்க. லம்பாடி கண்ணும் நல்ல முகக்கூறான கண்ணு, காங்கேயங்கண்ணும் செவலை கண்ணும் நல்ல முகக்கூறான கண்ணுங்க. எல்லா பக்கமும் நல்ல மழை இருக்கிறனால கொஞ்சம் தீவனம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறது கொஞ்சம் மெதுவாக குடிக்குங்க. ஏன்னா வந்து மழையில் வந்து ஈரத்துக்கு மாடுகள் வந்து தண்ணி தீவனம் கொஞ்சம் கம்மியாக தான் குடிக்கும். ரெண்டுமே நல்ல சூட்டிப்பான கன்றுகள். ரேஸுக்கு ரெண்டுமே ஆகுங்க. இந்த தரத்தில் வாங்கி பழக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போயே நீங்கள் வாங்கி தேர்வு பண்ணிக்கலாம். ரெண்டுக்கும் 12 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க.
ஜோடி லம்பாடி மற்றும் காங்கேயம் செவலை காளை கன்றுகளுடைய விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. நீங்கள் வாங்குகிற மாடுகள் கன்றுகள் பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுத்தால் போதுமானதுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவுகள் குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.